Hi, good morning. Actually இப்போ தான் என்னோடய பர்சனல் ஒர்க் அவுட், ஸோ அதை வந்து இப்போ தான் முடித்தேன் நான். சரி ஓகே, அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன் நான். ஓகே, ஆக்சுவலி இப்போ ரீசண்டாக ஒரு நடிகையோட இன்டர்வியூ பார்த்தேன். ஓகேயா? ஸோ அந்த நடிகை வந்து பொடுகுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சாதம் வடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அந்த தண்ணியை வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அவங்க வந்து நார்மலாக நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணுவாங்களாம். ஸோ இதனால் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடுகு வந்து அவங்களுக்கு வந்து நல்லா கம்மியாச்சாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிவிலலாம் நம்ம ஆட் பார்க்குறோம், பெரிய பெரிய ஹீரோஸ் இது மாதிரிலாம் அவங்களாம் வந்து முடி அப்படியே ஷைனாக அப்படி காமிச்சாங்க அப்படின்னா நம்ம மைண்டு வந்து உடனே அதை போய் வாங்கணும்னு போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் ஐட்டங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத நமக்கு எந்த ஒரு டேமேஜும் வராத ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்ஸோ யாருன்னா கொடுத்தாங்கன்னா அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறதுல தப்பில்லை. இப்போ சாதம் வடிக்கிற தண்ணி அப்படின்றது வந்து it's not a costly thing. Okay, கரெக்டாக நம்ம வந்து அதுக்கு வந்து காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டில் நம்ம அம்மாட்டையோ இல்லை நம்ம ஒய்ஃப்கிட்டேயோ நம்ம வீட்டில் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த சாதம் வடிக்கிற தண்ணியை அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அது நல்லா ஆறுன உடனே பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக மாறிடும். ஸோ அந்த கெட்டியாக மாறினதை எடுத்து அதில் வந்து நம்ம ஒரு விட்டமின் இ ஆயிலோ இல்லை ஆலோவேராவோ இல்லை எதுவுமே நம்ம சேர்க்கலைனாலும் நோ ப்ராப்ளம். ஸோ ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நம்ம தலையில் நல்லா ஸ்கல்பில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நம்ம போய் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த டிப்ஸு வந்து நிஜமாக இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் இதனால் நமக்கு எந்த டேமேஜும் கிடையாது. நம்ம ஸ்கின்னுக்கோ ஹேருக்கோ எந்த டேமேஜும் கிடையாது. ஸோ இதை நம்ம வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.